வள்ளலார் சொன்ன சாகாக்கலை. வணக்கம் மக்களே, நான் உங்களோட ஜோதிஸ். இன்று நாம பேச போறது ஒரே ஒரு ரகசியம். பிறப்பு வந்தவங்க எல்லாருக்கும் மரணம் உறுதி. ஆனா ஒருத்தர் மட்டும் சொல்றார், மரணத்தையே தாண்டிடலாம்னு. அவர் யார் தெரியுமா? வள்ளலார் RamalingaAdigal. அவரே உலகுக்கு தந்தார் சாகாக்கலை. வள்ளலார் சொல்றார், மனித உடம்பு அழிந்து போகாமல் காக்கலாம். அதுக்காக 3 பெரும் வழி இருக்கு. முதல் வழி உணவு. உடம்பு எதிலிருந்து ஆனது? உணவிலிருந்து. அதனால உணவு தூய்மையா இருக்கணும். அசை உணவு, உயிரை புண்படுத்தும் உணவு எல்லாம் விட்டு சுத்தமான சைவ உணவு தான் உடம்பை சாகாத மாதிரி மாற்றும். ரெண்டாவது வழி மனம். கோபம், காமம், ஆசை, பொறாமை இவை இருந்தா உடம்பு விரைவிலேயே சிதைந்து போயிடும். ஆனா அன்பு, கருணை, சமத்துவம் இவையால மனமும் உடம்பும் ஒளியோட ஜொலிக்கும். மூன்றாவது வழி ஆன்மீகம். வள்ளலார் சொல்றார், Arutperunjothi என்கிற தெய்வ ஒளியை உள்ளுக்குள் உணர்ந்தவங்க உடம்பு அழியாது, அது ஒளியாகவே மாறிடும். ஆன்மீக உணர்வு. மக்களே, சாகாக்கலைன்னு கேட்ட உடனே அது பெரிய அதிசயமாக தான் தோணும். ஆனா உண்மையில் அது சாதாரணம்தான். அன்போடு வாழ்ந்தால், உயிர்களை காப்பாத்தினால், இறைவனோட ஒளி உள்ளத்துல நிறைந்தா மரணம் என்ற சங்கிலியையே தாண்டிடலாம். இதுவே வள்ளலார் காட்டிய பாதை. அன்பு, கருணை, சுத்தமான வாழ்க்கை. இதை பின்பற்றினா மரணம் நம்மை அடைய முடியாது. வாழ்வு சாகா வாழ்வாக மாறிடும். இதுதான் வள்ளலார் சொன்ன சாகாக்கலை. Arutperunjothi, Arutperunjothi, தனிப்பெரும் கருணை Arutperunjothi.